பனைமரத்தின் வகைகள்: ஆண் பனை, பெண் பனை, கூந்தல் பனை, தாலிப்பனை, குமுதிப்பனை, சாற்றுப்பனை. பனைமரத்தின் நன்மைகள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னா ராம்நாடு மாவட்டத்தில் நரிப்பூர் பக்கத்தில் உள்ள மாணிக்க நகரில் நம்ம இருக்கிறோம். இங்கே வந்து எப்படி எப்படிலாம் பனைமரம் ஏறுறாங்க. இவங்க வந்து திருநெல்வேலி Thoothukudi யை கம்பேர் பண்ணும்போதுனா இவங்க கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஏறுறாங்க. இவங்க பனை சீவுறதுமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. அது என்ன ஏதுன்னு நம்ம வந்து டாக்குமெண்ட்ரி எடுக்க வந்திருக்கோம். வாங்க இப்போ அதை போய் பார்க்கலாம்.
எங்கள் அப்பாவும் வந்து பனைத்தொழில் தான் பார்க்குறாரு. அவர் வந்து எங்கள் தாத்தா, எங்கள் பூட்டன் எல்லா காலத்துலேருந்து இந்த தொழில் தான் பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போ நாங்கள் எங்கள் அப்பாவுக்கு அப்புறம் பனைத்தொழில் பார்க்குறதுக்கு ஆள் கிடையாது. இந்த பனைத்தொழில் வந்து ஒரு இந்த தலைமுறையோட முடிஞ்சிடும். ஏன்னா அவங்க குலத்தொழிலை பண்ணுறதுக்கு ஆளே கிடையாது இந்த டைமில். ஏன்னா அடுத்து இப்போ எங்கள் அப்பா பனைச்சிறாருன்னா அந்த இடத்துக்கு நான் என்னால் வர முடியல. நான் வந்து வேறு மாதிரி போயிட்டேன். ஏன்னா படிப்பு, வேலை கொஞ்சம் அந்த மாதிரி போயிட்டேன். இப்போ எங்கள் அப்பாவோட அந்த தொழில் நின்றோம். இதில் வந்து கஷ்டம் என்னென்னா ஒரு 6 மாதம் நம்ம வந்து காட்டுலேயே இருக்கிற மாதிரி இருக்கும். லைட் இருக்காது, தண்ணி வசதி இருக்காது. தண்ணி வந்து வண்டி தண்ணி வந்து காசு கொடுத்து வாங்கணும். அதுக்கு சாப்பாடு இதெல்லாம் நம்ம ஒரு வாரத்துக்குன்னா எல்லாமே வாங்கி காட்டுக்குள்ளே வச்சுக்கிடணும். நினச்சி ஒரு காய்ச்சல் இந்த மாதிரிலாம் உடனே போய் ஹாஸ்பிட்டல்லாம் போக முடியாது. அது கொஞ்சம் காட்டுக்குள்ளே இருந்து அது போகிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
நாங்கள் பணத்தில் வந்து ரொம்ப கஷ்டப்படுறோம். சர்க்கார் வந்து ரொம்ப அது என்ன ஏதுன்னே கண்டுக்கிற மாட்டேங்குது. நாங்கள் பொண்டாட்டி பிள்ளை ரொம்ப கஷ்டப்படுறோம். அது என்ன ஏதுன்னு வந்து நீங்கள் வந்து நேரில் வந்து பாருங்கள். நேரில் வந்து பார்த்தா தான் உங்களுக்கு வந்து தெரியும்.
இல்லை லாபம்னா உங்களுக்கு என்ன பெருசாக லாபம் என்ன கிடைக்கும்? இல்லை லாபம்னா பெருசாக ஒன்றுலாம் முதல்ல லாபம்லாம் ஒன்றும் எடுக்க முடியாதுங்க. அன்னன்னைக்கு அந்த வர்ற இதை வச்சுட்டு நம்ம குடும்பத்தை வந்து ரன் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். ரொம்ப பெருசாக பணச்சீவி பெரிய கோடீஸ்வரம்லாம் அப்படிலாம் ஒன்றும் இல்லை. எப்படி விவசாயம் எப்படியோ அதே மாதிரி தான் இதுவும். எப்படி விவசாயம் இப்போ ஒரு அழியிற கண்டிஷனில் இருக்கோ அதே மாதிரி இந்த தொழிலும் ஒரு அழியிற கண்டிஷனில் தான் இருக்குது.
எங்களுக்கு வந்து முதலீடு நீங்கள் கொடுங்க, முதலீடு கொடுங்க, நீங்கள் முதலீடு கொடுங்க. உங்களுக்கு என்ன நீங்கள்
சரி, நீங்கள் உங்கள் பொருளுக்கு கரெக்டான நிர்ணயமான காசு வச்சு உங்கள் பொருள் எடுக்கிறாங்களா?
அதாவது நான் சொல்கிறேன்னா, நாங்கள் உழைக்கிற பொருள் நாங்கள் வைக்கிறதான் விலை, நாங்கள் வைக்கிறதான் விலை.
ம்.
அது வந்து நாங்கள் வந்து முன்னக்கூட்டி காசு வாங்குறதுனால அவங்க வந்து காசு வாங்கிட்டு போயிடுறாங்க.
கருப்பட்டி வாங்கிட்டு போயிடுறாங்க.
எங்களால்
ரொம்ப கஷ்டமான தொழில். இன்னொன்று என்னன்னா சேஃப்டி இல்லாத ஒரு தொழில். சேஃப்டி ஏன் இல்லைன்றனா, நீங்கள் அந்த வீடியோலேயே பார்த்துருப்பீங்க. சேஃப்டினா எப்போ என்ன நடக்குதுன்னு தெரிய முடியாது. நம்ம வந்து கொஞ்சம் நம்ம கவனம் சிதறினாலும் அவ்வளோ பெரிய ஹைட்டு பனையிலேருந்து கீழே விழணும். ஒரு சின்ன ஒரு இடத்துல கீழே விழுந்தாலுமே நமக்கு எவ்வளோ அடிபடும்னு தெரியும். அது அவ்வளோ ஹைட்லேருந்து கீழே விழுந்தோம்னா என்ன ஆகும்னு கெஸ் பண்ண முடியாது. அந்த மாதிரி ரொம்ப கொஞ்சம் அது வந்து ரொம்ப இந்த மாதிரி தொழில் தான்.
இது வந்து பனங்கிழங்கு பனையிலேருந்து உருவாகுது. பனை நொங்கு பனை, பருவ பனை, பனங்காய் உளுந்து அதை நாங்கள் எடுத்து விதைக்கோம். விதைச்சி ஒரு 4 மாதத்துல கிழங்காகும். அதில் தெவுனு இருக்குங்க. தெவுனு வெட்டி திங்கலாங்க. உள்ளே தெவுனு இருக்குங்க. அது வந்து ஒரு 4 மாதம் இயற்கையாகவே விளையிறதுங்க. சும்மா போட்டோம்னா ஒரு 4 மாதம் கழிச்சு பிடுங்கினோம்னா கிழங்காயிருங்க. தெவுனு இருக்குங்க. எடுத்து இதை வெட்டினோம்னா உள்ளே தெவுனு இருக்குங்க. அது திங்கலாங்க, நல்லா இருக்குங்க.
திடீர்னு எதுனாலுமே அந்த அதை விட்டு டக்குன்னு போக முடியாதுல்ல, அதை சொல்கிறேன்.
ஆமாம், இப்படியா 5 மாதத்துக்கு நகல முடியாது, வேற எங்கிட்டும் போக முடியாது.
அது
இதெல்லாம் கிடக்கணும். சொந்த பந்த விசேஷங்களுக்குலாம் போக முடியாது.
ஒரு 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 நேரத்துக்கு எத்தனை பனை ஏறுவீங்க?
நேரத்துக்கு 30 தானே செய்வோம்.
30 பனை.
30
அப்போ மதியம் 30, சாயங்காலம் 30.
3
3 நேரம் ஏறி இறங்குறோம். 30 வணங்க ஒரு நேரம் ஏறி இறங்கி சங்க கஷ்டம் தான், கஷ்டம் தானே.
ஒரு நேரத்துக்கு விடுதி எப்படி? விடுதி வந்து ஒன்று அந்த கருப்பட்டி செய்யறதுக்கு ஒன்று, இன்னொன்று நீங்கள் தங்குறதுக்கு ஒன்று.
ஆமாம், வீடு தங்க இருக்கிறதுக்கு ஒன்று, பயணி காய்க்கிறதுக்கு ஒன்று.
இந்த காடுலாம் உங்க சொந்த காடா இல்லை நீங்கள் குத்தகை?
இல்லை இல்லை, சொந்த காடு தான், சொந்த காடு.
இது ஃபுல்லாக சொந்த காடு. சரி, எத்தனை ஏக்கர் இருக்கும்?
எத்தனை ஏக்கர் இருக்கும்?
இது எத்தனை ஏக்கர் அந்த பாய்ச்சல்?
சரி, ஒரு 2-3 ஏக்கர் இருக்குமா?
ஆமாம்
இதெல்லாம் உங்கள் சொந்த இடம். ஸோ நீங்கள் சொந்தமாக சொல்லி காலங்காலமாக அதை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாம்.
சரி, உங்கள் ஃபேமிலி, உங்கள் வீட்டில் எத்தனை பேர்?
வீட்டில் 5, மொத்தம் 3 பேர், 5 பேர்.
ஆ.
5ல் 1 தோற வேலை பார்க்கு, நர்ஸு வேலை பார்க்கு, ஒன்று Thoothukudi யில் வேலை பார்க்கேன், ஒன்று கம்பெனியில், ஒன்று படிச்சுக்கிட்டு இருக்கு.
ம். ம் ம். ம். சரி சரி சரி. இந்த இந்த தொழிலில் உங்களுக்கு வந்து வருமானம் எதுவும் வருது? வருமானம் நல்லா வருதா? எப்படி குடும்பத்தை எப்படி பார்த்துக்கிறீங்க?
குடும்பத்தை எப்படி இதை வச்சு தான் பார்த்துக்கிடணும். 10 கிலோ ஒரு 20 ரூபா சேரும்ல. 10 கிலோவுக்கு ஏறணும்னா தான் எனக்கு 2000 கொடுப்பாங்கல்ல.
ஆ. சரி சரி. வார வாரம் எப்படி, வார வாரம் விற்றுருவீங்களோ?
வாரம் வாரம்
ஒரு வாரத்துக்கு எவ்வளோ போகும்?
வாரத்துக்கு எவ்வளோ வருமானங்க?
கொஞ்சம் கரெக்டாக இருக்குமா?
அதான் சரியா கரெக்டாக இருக்கும்.
இதை வச்சு வந்து போய்கிட்டு இருக்கு அப்படியே.
ஆமாம், இதை வச்சு எப்படியோ விரட்டிக்கிட்டு இருக்கோம்.
எப்படி நீங்கள் மட்டும் தான் இப்போ இங்கே வந்து பணம் ஏறுறீங்க, ஃபேமிலி ஃபுல்லாக வெளியே இருக்காங்க?
ஆமாம், பசங்க ஒருத்தர் இருக்கான், பொண்ணு பிள்ளை பொம்பளை பிள்ளை ஒன்று வெளியே இருக்கு. படி பையன் படிச்சுக்கிட்டு இருக்கான், ஒருத்தன் படிச்சுக்கிட்டு இருக்கான்.
சரி சரி. அவங்க வந்து அவங்க அங்கே வீட்டிலேருந்தே போயிடுவாங்கண்ணே.
இல்லை இல்லைங்க, வந்துடும், இங்கே இருப்பான்.
சரி சரி. மொத்தமாக ஃபேமிலியோடு இங்கே வந்துடுவீங்க. சரி சரி சரி. அப்புறம் அந்த பதனி எப்படி உருவாகுது, சீவி விடுவீங்களா, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
சீவி விடணும், அப்புறம் பாலை எடுக்கணும்ல, பாலை எங்கே எடுக்கணும்ல, பாலை எடுக்கணும்.
ஆ,
அதை 3 நாள் எடுக்கணும். 3 நாள் எடுக்கணும், அப்புறம் சீவணும். அதுக்கப்புறம் பயிர் போடும். அதுக்கப்புறம் முட்டையை கட்டி சுண்ணாம்பு ராவணா தான் அப்புறம் பையனு.
ஆ, அது எத்தனை நாளில் இறக்குவீங்க பதனியை? காலைல காலைல விடிய காலம் எடுத்துருவீங்களா?
ஆமாம், கேட்குற அப்படியே 2 ஒரு 3 மணிக்கு எடுத்துருவாங்கல்ல.
இது எவ்வளோ நாள் வருஷம் ஃபுல்லாக செய்வீங்களா இல்லை ஒரு 6 மாதம் மட்டும் தானே? 6 மாதம், அதுக்கப்புறம் 6 மாதம் சும்மா நான் நார்மலாக ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் 6 மாதம்.
தமிழ்நாட்டின் மாநில மரமாக இருக்கும் பனைமரம் பலவிதமாக நம் நாட்டில் பயன்பட்டு வருகிறது. பனைமரம் குழந்தைகளுக்கு விளையாட்டுப் பொருளாக, பல மக்கள் தொழில் செய்து வருமானம் ஈட்டுவதற்கு என பல விதங்களிலும் இந்த மரம் பயன்படுகிறது. இதன் அறிவியல் பெயர் போரசஸ் பிளாக்பெல்லிபர் ஆகும். பனையில் ஆண் பனை, பெண் பனை என இரண்டு வகைகள் உள்ளன. பெண் பனையை பருவப்பனை என்றும் ஆண் பனையை அழகு பனை என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த மரம் 10 ஆண்டுகள் கழித்து 15 மீட்டர் வளரும் தன்மை கொண்டது. 10 ஆண்டுகளுக்கு பின்னரே இது ஆண் பனையா பெண் பனையா என்று தெரிந்து கொள்ள முடியும். இதன் இலைகள் நீளமாகவும் பச்சை நிறத்திலும் பழுப்பு நிறத்திலும் காணப்படும். பழங்காலத்தில் உள்ள மக்கள் தங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள ஓலைச்சுவடி பயன்பட்டது. இப்பொழுது இருக்கும் மின்விசிறிக்கு பதிலாக சங்க காலத்தில் இருக்கும் மக்கள் பனை ஓலையை விசிறியாக செய்து பயன்படுத்தினர். மேலும் கூரையாகவும் தட்டிகளாகவும் பயன்படுத்தி வந்தனர்.
குழந்தைகள் விளையாடுவதற்கு என நுங்கு வண்டிகள், பொம்மைகள், தொப்பி போன்றவற்றை செய்து விளையாடினர். கைவினைப் பொருட்கள் செய்து கைத்தொழில் செய்யவும் பனைமரம் பயன்படுகிறது.